வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எலெக்ஷன் வந்துருச்சு. ஃபோனை எடுத்தாலே ஒவ்வொரு கட்சியுடைய விளம்பரத்தை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொள்கிறாரு. அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் அதிகமாக பார்க்க முடியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எல்லா இடங்கள்லையும் கேம்பெயின் வந்து பண்ணுறாங்க. ஆப்ஸ்லேருந்து ஆரம்பித்து யூடியூப் சேனலு, ட்விட்டரு எல்லா இடத்துலையும் அவங்க அவங்களுடைய பிரச்சார வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. நம்மளுடைய வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய சேனலுக்கு கீழேயே அந்த வீடியோவை ஆன் பண்ணும்போது டக்குன்னு ஸ்டாலின் அவர்களுடைய இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வந்துடுது. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்னைய திட்டுறாங்க, ஏ என்னடா உன்னோட வீடியோவில் வந்து ஸ்டாலினை வந்து ப்ரொமோட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். ஐயோ அந்த வீடியோவை நான் போடலைங்க, அந்த வீடியோவை யூடியூப் போடுறது, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழலில் வந்து இருக்கு இப்போ நிலைமை. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பல கான்செப்டில் வந்து வீடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குது, அப்பா கிட்ட வந்து பையன் வந்து அப்பா அந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு வந்து பேங்க் அக்கௌண்ட்ல வந்து போட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து அப்பா கிட்ட சொல்றான். அப்பா அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சந்தோஷப்படுறாரு. அப்புறம் தான் தெரியுது அது வந்து ஒரு கனவுன்னு. டே எந்திரிடா, இது கனவுடா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கடா அப்படின்னு அந்த அப்பா சொல்ற மாதிரி ஒரு கான்செப்டை வந்து திமுக வந்து பண்ணியிருக்காங்க. கருப்பு பணத்தை மீட்டு பதினஞ்சு லட்சம் ரூபாயை வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போடுறேன் அப்படின்லாம் எந்த இடத்துலையும் modi வந்து சொல்லவே இல்லை. இதுதான் உண்மை. சரி இருக்கட்டும். அடுத்து என்ன கான்செப்ட் அப்படின்னா இது மாதிரி இப்போ வந்து ஒரு ஆட்டோ ஓட்டிக்கு இருக்காங்க. ஆட்டோ ஓட்டிக்கு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஆட்டோ வந்து நின்றுது. என்னாச்சு அப்படின்னு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்கும்போது இல்லை பெட்ரோல் டீசல் வந்து இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் சொல்றாரு. உடனே பின்னாடி வந்து இருக்கக்கூடிய பேசஞ்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னங்க இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுறீங்க, போட்டிருக்க வேண்டாமா, பெட்ரோல் டீசலை வந்து ப்ராப்பராக போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எங்கெங்க முன்னாடியெல்லாம் நூறுரூவாய்க்கு போட்டால் நல்லா இருக்கும், நிறையா தூரம் போகும், இப்போல்லாம் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் வந்து பெட்ரோலே வந்து ஏறுது, அந்த அளவுக்கு பெட்ரோலுடைய விலையெல்லாம் கூடி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு விளம்பரத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நம்ம சொல்லலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு விளம்பரத்தை வந்து பார்த்தேன், நமக்கு நாமே நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொதுமக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து நீச்சல் வந்து கத்துக்கிறாங்க. உடனே எங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு ஒரு பாட்டியம்மா சொல்றாங்க, எப்படியும் மழை வரப்போகுது, இந்த மழை தண்ணி வந்து தேங்காம இவங்கெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க, அதனால நீச்சல் கத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டியம்மா பதில் சொல்ற மாதிரி ஒவ்வொரு கட்சியும் இன்னோவேட்டிவா நல்லா வந்து திங்க் பண்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுல ஸ்பெசிஃபிக்கா நான் எதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, இந்த பெட்ரோல் டீசல் விலை குறித்து திமுக வந்து ஒரு விளம்பரம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது குறித்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எந்த கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெட்ரோல் விலையும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய பெட்ரோல் விலையும் கூடுதலாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்த பெட்ரோல் விலை என்ன, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்த பெட்ரோல் விலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்த பெட்ரோல் விலைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த பெட்ரோல் விலைக்கும் எவ்வளவு உயர்வு வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பாருங்க.
அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பெட்ரோலுடைய விலை கூட தான் செய்யும், பெட்ரோல் டீசலுடைய விலையெல்லாம் கூட தான் செய்யும். எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பொருளாதாரம் உயர உயர எரிபொருள் இருக்குது பார்த்தீங்களா, எரிபொருளுடைய தேவை வந்து அதிகரிக்குது, டிமாண்ட் அதிகரிக்குது. டிமாண்ட் அதிகரிக்கும் போது அதனுடைய காஸ்ட்டும் அதிகரிக்க தான் செய்யும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கச்சா எண்ணெய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க நம்ம வெளிநாடுகளை நம்பி தான் இருக்கோம். வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய அந்த இறக்குமதியை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது தேவை அதிகமாக இருக்கிறதுனால எரிபொருளுடைய விலை அதிகமாகுது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் தனியாக ஒரு வரி போடுறது, மாநில அரசாங்கம் தனியாக ஒரு வரி போடுறது. நீங்கள் கொரோனா காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் பற்றாக்குறை காரணமாக மத்திய அரசாங்கம் பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வரி வந்து விதிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து அந்த வருவாய் பற்றாக்குறையெல்லாம் போன பிறகு அந்த கலால் வரியை குறைச்சிருக்காங்க, மத்திய அரசாங்கம் குறைச்சிருக்காங்க, பதினஞ்சு ரூபா வரைக்கும் குறைச்சிருக்காங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா போட்ட கலால் வரி இப்போ பதினேழு ரூபாயாக குறைக்கப்பட்டிருக்கு. மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கம் பத்தொன்பது ரூபா வரி வந்து விதிக்கிறாங்க. ஓகே, அப்ப பெட்ரோலுடைய விலை வந்து கூடிருச்சு, டீசலுடைய விலை கூடிருச்சு அப்படின்னு முழுக்க முழுக்க பழிய மத்திய அரசாங்கம் மீது போட்டு மாநில அரசாங்கம் தப்பிச்சுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. பெட்ரோல் விலை உயர்வுக்கு பெட்ரோல் இப்போ இந்த ரேட்ல இருக்குன்னா அதுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டு பேர் தான் காரணம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா மத்திய அரசாங்கம் பதினேழு ரூபா தான் கலால் வரி விதிக்கிறாங்க, மாநில அரசாங்கம் பத்தொன்பது ரூபா வரி வரி விதிக்கிறாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த விளம்பரம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா அரசியல் கட்சிகள், அதுல திமுக பத்தி ஒரு புகார், ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. திமுக இந்த சோசியல் மீடியால வந்து விளம்பரம் கொடுக்கறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து செலவு பண்றாங்க. இந்த ஏழு கோடி ரூபாயை வந்து எந்த நிறுவனத்துக்கிட்ட வந்து டைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு நிறுவனத்துடைய பேர் சொல்றாரு. அந்த நிறுவனம் யாரோடது தெரியுமா? சபரீசனுடைய நிறுவனம். தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு ஷேரை வந்து சபரீசன் வச்சிருக்காரு அந்த கம்பெனி. அந்த கம்பெனிக்கு வந்து திமுக வந்து டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் திமுகவுடைய திராவிட கட்சிகளுடைய கொள்கையே இதுதான். சொந்தக்காரங்க இல்லை உறவினர்கள் இது மாதிரி இவங்க கிட்ட வந்து ஒப்பந்தம் வந்து கொடுக்கறது, அது மூலமாக நிறைய வந்து வருமானம் பார்க்கறது, இதுதான் திராவிட கட்சிகளுடைய கொள்கையா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை நேற்று நடந்த பிரஸ் மீட்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி இப்போ வந்து டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினர் என்ன விளம்பரம் கொடுத்தாலும் ஹியூஜ் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கு, ஆட்சிக்கு எதிரான மனநிலை பீக்கில் வந்து இருக்கு, அதனால திமுகவுடைய அந்த தேர்தல் விளம்பரங்கள்லாம் தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. அதுக்கு திமுக வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.